இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே ஒரு சிறப்பு நம்ம மாநிலத்திற்கு உண்டுங்க. அது என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நடிகர்களை நம்பி நாட்டை ஒப்படைப்பது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சைப் அலிகான், நம்ம பாலிவுட் நட்சத்திரம், மிகப்பெரிய பிரபலமான ஒரு நடிகர். அவர் திரையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நேரத்தில் 100 பேர் அடிப்பார். 100 பேர் கத்தி எடுத்துகிட்டு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடியவர். 100 பேர் கன் எடுத்து ஷூட் பண்ணாலும் அதையும் சமாளிக்கக்கூடியவர். ஒரு வெட்டோ ஒரு கீறலோ தன் மீத படாமல் ஹீரோயிசத்தை காட்டக்கூடிய அந்த சைப் அலிகான் அவரோட வீட்டில் புகுந்து கொள்ளையடிக்க முயன்ற ஒரு கொள்ளையன் அவரை 6 முறை கத்தியால் குத்திருக்கிறான். அவருக்கு 6 இடத்துல பயங்கரமாக அடிபட்டிருக்கு. அப்போ நிஜத்தில் அவர் ஹீரோ கிடையாது, திரையில மட்டும்தான் ஹீரோ. மக்கள் இதை நம்ம புரிஞ்சிக்கணும். அதே போலதான் இன்னைக்கு தமிழகத்தோட சாபக்கேடு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுவரை நம்ம ஆண்ட முதலமைச்சர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னாக்கா 90% பேர் இந்த நடிப்பு எனும் பிம்பத்தின் மூலம் வந்தவர்கள். நாமளும் அதை நம்பி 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 அவங்களுக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கும் சரி, சில பேர் நடிச்சிட்டா போதும், மக்கள் கிட்ட வந்துட்டு நமக்கு ஒரு ஆதரவு இருக்கும், அந்த ஆதரவை வச்சு அவங்கள ஏமாற்றி அரசியலுக்கு வந்துடலாம், முதலமைச்சர் ஆயிடலாம், மினிஸ்டர் ஆயிடலாங்கிற கனவுல தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த ஒரு சாபக்கேடு தமிழகத்தில் மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது. உண்மையான ஹீரோவா இருந்தாக்கா திரையிலே ஒரே மாதிரி தான் இருக்கணும், நிஜத்துல ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஆனால் நிஜத்துல ஒரு மாதிரி திரையில ஒரு மாதிரி இருக்கிற ஹீரோக்களை எப்படி நீங்களாம் நம்பி ஓட்டு போடுறீங்கன்னு தெரியல. நான் இது வரைக்கும் எந்த ஒரு நடிகருக்கும் நான் இதற்கு ஓட்டு அளிச்சது கிடையாது, வாக்கு அளிச்சது கிடையாது. அந்த எண்ணம் ஏன் நம்ம தமிழக மக்களுக்கு வரமாட்டேங்குது? ஏன் இப்படி ஒரு போலியான பிம்பத்தை நம்பி இந்த நாட்டை குட்டிச்சவராகிறதுக்கு நீங்க துணையா இருக்கிறீங்க? தயவு செஞ்சு நீங்க மாறுங்க. இந்த திரையுலகில் இருக்க வேண்டியவர்கள் தான் நம்மளை ஆள வேண்டுமா? வேறு ஒரு தனி நபரோ ஒரு புத்திசாலித்தனமான ஆளோ இல்லை ஒரு நல்ல ஒரு சிந்தனை மிக்க மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு நபர் நம்மளை ஆளக்கூடாதா? எப்போது பார்த்தாலும் இந்த திரையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பின்னாடி தான் நம்ம அலையணுமா? இது யாருக்கு எல்லாருக்கும் பொருந்தும். அஜித்தா இருந்தாலும், விஜயா இருந்தாலும், ரஜினியா இருந்தாலும், எம்ஜிஆராக இருந்தாலும், ஜெயலலிதாவாக இருந்தாலும், கருணாநிதியாக இருந்தாலும், ஸ்டாலினாக இருந்தாலும், உதயநிதி ஸ்டாலினா இருந்தாலும், யாராக இருந்தாலும் சரி, ஏன் நம்ம ஒரு திரை பிரபலத்துக்கு பின்னாடியே நம்ம ஓடுறோம்? இந்த சிந்தனை திறன் நமக்கு ஏன் குறைவா இருக்கு? ஏன் ஒரு நல்ல ஒரு நபரை நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது? நம்மளை நம்ம என்னைக்கு மாற்றிக்க போகிறோம்? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள் கூட மாறிவிட்டது. சந்திரபாபு நாயுடு திரைக்கு அவருக்கும் சம்பந்தமே இல்லை. இன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருக்கிறார். ஆனால் இன்னை வரைக்கும் ஒரு திரைத்துறையை சார்ந்தவரை தான் நம்ம முதலமைச்சர் ஆக்கி கொண்டு இருக்கிறோம்னு சொன்னால் அப்போ தவறு யார் மேலே இருக்குது? ஏன் மற்ற மாநிலத்தில் இந்த பிரச்சனை இல்லை? பக்கத்தில் இருக்க கேரளாவில் பார்த்தீங்க, இங்கே இல்லாத நடிகர்கள் அங்கே இருக்க போகிறாங்க. ஆனால் அங்கே கம்யூனிஸ்ட் காங்கிரஸும் மாறி மாறி வராங்கன்னு சொன்னாக்கா அவங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க, இங்கே இவங்க தான் வரணும்னு. ஆனால் இங்கே மட்டும் ஏன் திரைத்துறை பின்னாடி நம்ம ஓடுறோம்? ஒரு நடிகர் பின்னாடி ஓடுறோம், ஒரு நடிகை பின்னாடி ஓடுறோம். இது சாபக்கேடா? தமிழகத்திற்கிற சாபக்கேடா? நாம் எப்போ மாற போகிறோம்? நாம் எப்போ திருந்த போகிறோம்? எப்போ ஒரு நல்லவனுக்கு வாக்களிக்க போகிறோம்? எப்போ ஒரு நல்லவர் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம்? ஏன் இந்த போலியான பிம்பத்தை நம்ம இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறோம்? நம்மிடமிருந்து மாற்றம் வர வேண்டும். இனியும் இந்த போலியான இந்த பிம்பத்தை நம்பாதீங்க. சைப் அலிகான் மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்தாலும் இன்னைக்கு 6 முறை கத்தி குத்து வாங்கி, இன்னைக்கு இது எல்லா நடிகருக்கும் பொருந்தும். அஜித், vijay, ரஜினி, கமல் எல்லாருக்குமே பொருந்தும். அவங்க திரையில மட்டும்தான் ஹீரோ, மற்றபடி நீங்கள் நிஜத்துலலாம் யாருமே ஹீரோ கிடையாதுங்க. ஹீரோயிசத்தை இப்போ காட்டி காட்டி நம்மளை மயக்கிய காலமெல்லாம் போதும். திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பாக 2026 தேர்தலை மக்கள் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.